பீச்சான வாய்க்கால். அது ஒரு நானூறு நானூறு ஏக்கர் சாகுபடி அந்த வாய்க்கால் மூலம் பண்ணுறாங்க.
இந்தியாவின் முதுகெலும்பு கிராமம் என்றார் மகாத்மா காந்திஜி. நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு முதல் இந்தியாவின் பட்ஜெட்டில் விவசாயத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது. பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்தாலும் இன்றும் நெற்களஞ்சியம் என்று போற்றப்படும் தஞ்சை மண் உயிரினங்கள் பசியாறுவதற்கு விளைச்சலை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. எவ்வளோதான் போராட்டம் என்றாலும் விவசாயிகளும் உற்பத்தி தேவையான விதைகளை நட்டு தங்களது உழைப்பை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். தமிழக அரசும் விவசாயிகளின் குறைகளை முடிந்தவரை தீர்ப்பதற்கு காவிரி டெல்டா பகுதியில் தஞ்சை மாவட்ட உட்பட பல இடங்களில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடத்தி கொண்டு தான் இருக்கிறது. அவர்களது பிரச்சனைகள் கேட்கப்படு கேட்கப்பட்டு முடிந்தவரை தீர்த்து வைக்கப்படுகிறது அதிகாரிகளால். இதையொட்டி செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதியான இன்று தஞ்சை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் பங்கேற்று தங்கள் குறைகளை தெரிவித்தனர். மாவட்ட ஆட்சியர் அவர்களும் குறைகளை கேட்டறிந்தார்கள். இனி விவசாய குறைதீர் கூட்டத்தில் விவசாயிகளின் குரலாக ஒலித்ததை அவர்கள் உற்பத்தி செய்யும் உணவை உட்கொள்ளும் ஒரு சாதாரண குடிமகனாக அமர்ந்து கேட்டறிந்தேன் குறைகளை. விவசாயிகளின் கூட்டத்தில் ஒரு சாதாரண விவசாய பெண் மிக தைரியமாக தனது குறையை எடுத்து வைத்தார். அவர் கூறிய கருத்து, போலி பத்திரம் தயாரித்து அதிகாரிகள் அலுவலர்கள் சேர்ந்து தன்னை ஏமாற்றி விட்டதாக தெரிவித்தார். மேலும் இந்த போலி பட்டா குறித்து சுமார் இரண்டுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இந்த கருத்தை தெரிவித்தனர். இதில் முக்கியமாக கவனிக்கப்பட்ட விஷயம் என்னவென்றால், பத்து ஆண்டுகளுக்கு மேல் அலுவலர்கள் ஒரே இடத்தில் வேலை பார்த்தால் தவறுகள் நடக்கும். அவர்களை வேறு இடத்திற்கு பணியமர்த்தினால் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் விவசாயிகளின் குரலாக இருந்தது. அதிகாரிகளும் சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கப்படும் என்று தெரிவித்தனர். அன்னப்பன்பேட்டையை சேர்ந்த ஒரு விவசாயி தனது குறைகளை தெரிவிக்கும்போது, தற்போது மேட்டூர் அணையில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டு ஆற்று நிறைய நீர் போகிறது. ஆனால் பி பிரிவு வாய்க்காலில் கூட தண்ணீர் வரவில்லை என்று தனது குரலை முன்வைத்தார். மேலும் அவர் கூறுகையில், தாங்கள் வேண்டுமானால் திட்டைக்கு போய் பாருங்கள், அங்குள்ள குளங்களில் கூட, அதாவது சுமார் இரண்டு மூன்று கிலோமீட்டர் தொலைவுள்ள குளங்களில் கூட தண்ணீர் வரவில்லை என்று முன்வைத்தார். இதை கேட்ட மாவட்ட ஆட்சியர், அதாவது தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அவர்கள், சி டி பிரிவுக்கு தண்ணீர் போகவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, பி பிரிவுக்கே போகவில்லை என்றால் எப்படி என்று சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் புருவங்களை உயர்த்தி கேள்விகளை தொடுத்தார். மேலும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக தாங்கள் சென்று பார்க்க வேண்டும் என்று கூறியதோடு, எப்பொழுது தாங்கள் செல்கிறீர்கள் என்று வினா எழுப்பினார்கள். இன்று மாலையே சென்று பார்ப்பதாக சம்பந்தப்பட்ட அதிகாரி விவசாய கூட்டத்தில் தெரிவித்தார்கள். கூட்டத்தில் பயிர் இன்சூரன்ஸ் பற்றி கோரிக்கைகள் விவசாயிகளால் வைக்கப்பட்டது. இதில் பேசில் இதில் பேசிய விவசாயிகள், தனியார் இன்சூரன்ஸ் விட எல்ஐசி மூலம் இன்சூரன்ஸ் இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்று கோரிக்கைகள் வைத்தனர். அடுத்து விதை பற்றாக்குறையாக இருக்கிறது என்றும் விவசாயிகள் தெரிவித்தனர். மேலும் தனியார் விதையை விட அரசு விதை தரமானதாக இருப்பதாகவும் திரு ரமேஷ் விவசாயி தெரிவித்தார். மேலும் ஒரு விவசாயி பேசும்போது, நூறு நாள் வேலை திட்டத்தில் பயனாளிகளை இயற்கை விவசாயத்திற்கு பயன்படுத்த வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். மேலும் ஒரு விவசாயி திருவையாறில் உழவர் சந்தை ஏற்படுத்தினால் சிறப்பாக இருக்கும் என்றும் தெரிவித்தார்.
திருவோணத்தை சேர்ந்த ஒரு விவசாயி பேசும்போது, காப்பீடு திட்டத்தை பொறுத்தவரை நாற்பத்தெட்டு கிராமம் எங்கள் பகுதியில் இருக்கிறது. இதில் நாலு கிராமத்தில் மட்டுமே பயிர் இன்சூரன்ஸ் காப்பீடு வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். முக்கியமாக கூட்டத்தில் விவசாயிகள் கருத்து தெரிவிக்கும்போது, விவசாயம் சார்ந்த அதிகாரிகள் கள ஆய்வு செய்ய வேண்டும் என்று கோரிக்கைகள் வைத்தனர். திருவிடை மருதூர் விவசாயி ஒருவர் கூறும்போது, எங்கள் பகுதியில் பத்து ஆண்டுகளாக தூர்வாரவில்லை. அதிகாரிகள் முதல் கொறடா வரை மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கை இல்லை என்று தெரிவித்தார். கும்பகோணத்தை அடுத்த சுவாமிமலை சேர்ந்த ஒரு விவசாயி கூறும்போது, மும்முனை மின்சாரத்திற்கு எந்த தடையும் இல்லாமல் அதிகாரிகள் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். ஒரு விவசாயி விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் பேசும்போது, ஜமா பந்தியில் மனு கொடுக்கப்படுகிறது, ஆனால் எத்தனை மனுக்களுக்கு தீர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்ற விவரம் வெளியிட வேண்டும் என்றார். மேலும் கிராம சபை கூட்டம் நடத்தப்படுவதற்கு முன் ஏழு நாட்களுக்கு முன் முன்னால் தகவல் கூறப்பட்டது. ஆனால் தற்போது முதல் நாள் தான் தகவல்கள் கூறப்படுவதாக தெரிவித்தார். அதற்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவிக்கையில், வருடத்திற்கு நாலு நாட்கள் என்பது நிர்ணயிக்கப்பட்ட விஷயம் என்றார். கடைசியாக ஒரு விவசாயி பேசும்போது அறநிலைத்துறை அதிகாரிகள் பற்றி ஒரு கருத்தை கூறினார். அவரது மைக்கு சரியாக வேலை செய்யாததால் காதில் அவர் கூறிய கருத்து விழவில்லை. ஆனால் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இதற்கு பதிலளிக்கையில், அவர்கள் மறுப்பு மட்டும் தெரிவிப்பதில்லை, தகவலையே தெரிவிப்பதில்லை என்று கூறியது காதில் விழுந்தது. பொதுவாக இன்று நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர்கள் அவர்கள் முழுமையாக அமர்ந்திருந்து விவசாயிகளின் குரல்களை கூர்மையோடு நோக்கி கேட்டதோடு அதற்கு உண்டான பதிலையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் எடுத்துரைத்தார். அதேபோல டிஆர்ஓ மற்றும் அதிகாரிகள் அனைவரும் மிக பொறுமையாக விவசாயிகளிடத்திலேயே தங்கள் பதிலை எடுத்துரைத்தனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்ற விவசாயிகளின் கருத்தை பார்க்கும்போது தற்போதுள்ள மாவட்ட ஆட்சியர் அவர்களின் செயல்பாடு நூறு சதவீதம் முழுமையாக சிறப்பாக இருப்பதாகவே தெரிந்தது. ஆயினும் விவசாயிகளின் குரலாக இருப்பது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தாங்கள் மட்டும் சிறப்பாக செயல்படுவது மட்டுமின்றி மற்ற அதிகாரிகளும் சிறப்பாக செயல்பட வைக்க வேண்டும் என்பதே கோரிக்கையாக இருந்தது. Freedom News, Freedom News. நன்றி, வணக்கம்.